ஜிந்துப்பிட்டி ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமி தேவஸ்தான மகோற்சவம் கடந்த மாதம் முப்பத்தி ஓராம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமானது. வைகாசி விசாக திருநாளான இன்று காலை முதல் மூலவருக்கும் பரிவார மூர்த்திகளுக்கும் சிறப்பு அபிஷேக அலங்கார பூஜைகள் நடைபெற்றன. வசந்த மண்டபத்தில் சர்வ அலங்காரங்களுடன் தேவியர் இருவருடன் வீற்றிருந்த சிவசுப்பிரமணிய சுவாமிக்கு சோடச உபசார பூஜைகள் சிறப்பாக இடம்பெற்றன. தொடர்ந்து ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமி தேரில் ஆரோகணிக்கப்பட்டார். மங்கள வாத்தியங்கள் முழங்க பக்தர்களின் அரோகரா கோஷத்துடன் தேரில் தேவியர் சமேதராய் சிவசுப்பிரமணிய சுவாமி உலா வந்தார். கொழும்பு ஜெயந்தி நகர் ஜிந்துப்பிட்டி ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமி தேவஸ்தான மகோற்சவத்தில் தீர்த்தோற்சவம் நாளை காலை நடைபெறவுள்ளது.
அறநெறி ஆசிரியர் கௌரவிப்பு விழா இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கொழும்பில் நேற்று நடைபெற்றது.
கொழும்பு மாவட்ட அறநெறி ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் கொழும்பு விவேகானந்தா கல்லூரி பிரதான மண்டபத்தில் அறநெறி ஆசிரியர் கௌரவிப்பு விழா நடைபெற்றது. நிகழ்வில் அருள்மிகு ஸ்ரீ ஞான பைரவர் சுவாமி தேவஸ்தான பிரதம குரு சிவஸ்ரீ பால ரவிசங்கர சிவாச்சாரியார் பிரதம அதிதியாக கலந்து சிறப்பித்தார். கொழும்பு விவேகானந்தா கல்லூரியின் அதிபர், அறநெறி ஆசிரியர்கள், ஊடகவியலாளர்கள் உள்ளிட்ட பலரும் நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது அறநெறி ஆசிரியர்களுக்கு அடையாள அட்டை வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது.
பொறுப்பாசிரியர் திருமதி சரோஜி.
அறநெறி ஆசிரியர் கௌரவிப்பு விழாவை கலை நிகழ்வுகளும் அலங்கரித்தன. இதனையடுத்து அறநெறி ஆசிரியர்கள், ஊடகவியலாளர்கள் உள்ளிட்டோர் கௌரவிக்கப்பட்டனர்.
மதிப்பிற்குரிய ஊடகவியலாளர் திரு கிங்ஸ்லி ராஜரட்னம் அவர்கள் தற்போது பாராட்டப்படுகின்றார்கள்.